Hi, welcome to triple N double L channel.
Carrot millet payasam செய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் தடவை இந்த சேனலுக்கு விசிட் பண்ணியிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாயசம்னே ஒரு சூப்பரான Recipe தாங்க, ஒரு டெலிஷியஸான Recipe. அது எல்லாருக்குமே பிடிக்கும். அதில் காய்கறி சேர்த்து பண்ணையில் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். குழந்தைய வந்து காய்கறி சாப்பிட மாட்டாங்க. அவங்கள என் எப்படிலாம் சாப்பிட வைக்கலாம்னு பார்க்கையில இந்த மாதிரி payasam செஞ்சு கொடுத்தா ஈஸியாக சாப்பிட வைக்கலாம் நம்ம.
இந்த ப Recipe செய்கிறதுக்கு சிறுதானியம் எடுத்துக்கங்க. சிறுதானியம் வரகு, சாமை, கேழ் ஏதாவது சிறுதானியங்கள் எடுத்துக்கங்க. ஒரு அரை கப் பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த payasam செய்கிறது ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ரெண்டு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா அலசிக்குங்க. ஒரு புதுசாக ஒரு payasam இது. சிறுதானியம் வச்சு செய்யலாம். கழுவி தண்ணியை இருத்துருங்க. ரொம்ப ஹெல்தியானது இது. வந்து வெயிட் லாஸ்க்கும் யூஸ் ஆகுது. மில்லட் சாப்பிடையில வெயிட் லாஸ் ஆகும். இன்னொரு தடவை தண்ணி சேர்த்து கழுவி கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துங்க. ப்ரெஷர் குக்கரில் கழுவி வச்சு அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு கப் தண்ணி சேர்த்துக்குங்க. ரெண்டு சிட்டிகை உப்பு சேர்த்துக்குங்க. கேஸ் ஆன் பண்ணுங்கள். ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு விசில் வர்ற வர வேக வைங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து அது payasam செய்கிறதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் வந்து ஒரு கப் திக்கான பால் வர்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு தேங்காய் தேங்காய் வந்து தோலோடே போட்டு செய்யுங்க. ஓடை மட்டும் எடுத்துட்டு தேங்காயை நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்குங்க. ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணலான்னு தான் இந்த payasam ட்ரை பண்ணேன். இது என் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே பிடிச்சி பிடிச்சிருந்துச்சி. தேங்காய் திருவி எடுத்துக்கோங்க. பால் எடுக்கிறதுக்கு தான் நான் சொல்கிறேன். தேங்காய் திருகியும் எடுத்துக்கலாம், இல்லை பொடி பொடியாக நறுக்கி அதை மிக்சி ஜாரில் அரைச்சி கூட பால் எடுத்துக்கலாம். ஒரு கப் திக்கான பால் எடுக்கிறதுக்காக இந்த மெத்தட் சொல்கிறேன். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. நறுக்கி வச்ச தேங்காய் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைங்க. அரைச்சி அதை வடிகட்டி பால் எடுத்துக்குங்க. கொஞ்சம் தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா பால் பிழிஞ்சு எடுத்துக்குங்க. தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அஞ்சு விசில் வர வர வேக வச்சு வேக வச்சாச்சு. முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு பத்துலேருந்து இருபது எடுத்துக்கோங்க. பாதி பாதியாக நறுக்கிக்குங்க. உங்களுக்கு தேவைக்கேற்றாப்புல அது முந்திரி பருப்பை நறுக்கிக்குங்க.
ஒரு கடாயை எடுத்துக்குங்க. கடாயை சூட் பண்ணுங்கள். சூட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துக்குங்க. நல்லா உருகுற வரை வெயிட் பண்ணுங்கள். உருகுன பிறகு உடச்சி வச்சுருந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்குங்க. மிதமான சூட்டில் லைட் ப்ரௌன் வர்ற வரை இதை வ வறுத்தெடுங்க. தீஞ்சிராமல் பார்த்துக்குங்க. நல்லா கிறிஸ்பியானோடனே வேறு பா பிளேட்டில் மாற்றிக்குங்க. அதிலே வச்சிங்கன்னா தீஞ்சிரும். அதே கடாயில் கிஸ்மிஸ் சேர்த்துக்குங்க. கிஸ்மிஸ் வந்து அதையும் மிதமான சூட்டில் வருங்க. நல்லா உப்பி வர்ற அளவுக்கு வ வருங்க. பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதையும் அப்படியே சூடான கடாயில் வைக்காதீங்க.
carrot எடுத்துக்கோங்க, கழுவிட்டு எடுத்துக்கோங்க. carrot டை வந்து நல்லா தோல் சீவிட்டு மேலே உள்ள காம்பை நறுக்கிட்டு சின்ன ஓட்டை உள்ள அதில் திருகிக்குங்க. அரைச்சும் எடுத்துக்கலாம், இல்லை திருகியும் எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அதனால குழந்தைகளுக்கு குடிக்கையில் வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்குங்க. நல்லா சின்னதாக ஓட்டை உள்ளதில் வந்து நல்லா திருகி எடுத்துக்குங்க.
திருகியும் எடுத்துக்கலாம், இல்லை மிக்சர் ஜாரில் அரைச்சும் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா பாயசத்தில் நல்லா மிக்ஸ் ஆயிரும், சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. வேக வச்ச பாசி பாசிப்பருப்பும் அரிசியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ திக்கான பா தேங்காய் பால் எடுத்து வச்சதை சேர்த்துக்குங்க. வறுத்து வச்ச திரி திராட்சை சேர்த்துக்குங்க. வறுத்து வச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. ஏலக்காய் அஞ்சு சேர்த்துக்குங்க. நல்லா நு நுணுக்கிட்டு போடுங்க. ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கடைங்க. பருப்பு வந்து நல்லா க நல்லா கூழ் மாதிரிக்குள்ள ஆயிருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
பா பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்குங்க. நெய் மெல்ட் ஆகிற வரை வெயிட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து கொஞ்சம் carrot சேர்த்துக்குங்க. திருவி வச்ச carrot சேர்த்துக்குங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரை வறுத்தெடுங்க. நல்லா வதக்குங்க. வேக வச்ச payasam மிக்ஸை வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு வெல்லம் வந்து கரையிற வரை இதை நல்லா குக் பண்ணுங்கள். சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு payasam ரெடி ஆயிடுச்சு. இது மிதமான சூட்டில் சர்வ் பண்ணுங்கள். இந்த Recipe கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒயின் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து எண்ட் ஆஃப் the வீடியோவில் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு புதிய ரெசிபியுடன் சந்திப்போம். பாய்.